வணக்கம். என்னோட பேர் வித்யாலட்சுமி. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். ALP பேசிக் படிச்சிருக்கேன் நான். பிஹைண்ட்வுட்ல ஒரு இன்டர்வியூ பார்த்து தான் ALP மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ALPயை வந்து ஜாதகம் பார்க்குற நோக்கத்தில் தான் நான் அப்ரோச் பண்ணினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு நாள் வகுப்புலேயே நீங்கள் வந்து பேசிக் கற்றுக்கலாம், ஸோ உங்களுக்கு நீங்களே வந்து பலன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னாங்க. நிஜமா எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, பதினஞ்சு நாள்ல ஜோதிடத்தை கத்துக்க முடியுமா அப்படிங்கிறது. ஆஹ் சரி ஓகே நம்ம கத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனேன். ஆஹ் அப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் கொடுத்துருந்தாங்க அதுல ஜாயின் பண்ணோன்னே. ஸோ அந்த வீடியோஸ் படிக்கும்போது தான் வந்து நிறைய, அந்த வீடியோஸ் பார்க்கும்போதே வந்து நிறைய புரிதல்கள் இருந்துச்சு. ஆஹ் ஒரு டைம் வந்து நம்ம யோசிச்சிருக்கேன், ஆஹ் ஜாதகம் அமைப்பு வந்து பிறந்ததுபடி ஜா லக்னமோ ராசியோ நட்சத்திரமோ எல்லாமே நல்லா இருக்கு, இதனால நம்ம லைஃப்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். ஆஹ் அது அதுக்கான ரீசன் எனக்கு தெரியல. ஆனா இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஆஹ் அதுக்கான ரீசன் வந்து எனக்கு புரிஞ்சுது. என்னன்னா நம்ம எப்படி வளர்றோமோ அந்த மாதிரி ஆஹ் நம்மளுடைய லக்னமும் ஜென்ம லக்னமும் வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் வந்து வளரும், அடுத்தடுத்து கட்டம் மாறும் அப்படிங்கிற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம லைஃப்ல வந்து நடக்குது, கிரகங்களோட அமைப்புப்படிதான் நடக்குதுங்கிறத இந்த கிளாஸ் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது அதுதான் வந்து இந்த ஏஎல்பியோட தனித்தன்மைன்னே சொல்லலாம். ஆஹ் அட்சயங்கிறது வளரும், லக்னங்கள் வளருது, லக்னம் வளருது அப்படிங்கிறது தான் வந்து இதுல மெயினா சொல்லி கான்செப்டா இருக்கு. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஏஎல்பில வந்து நான் துல்லியமா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆஹ் இப்ப நடக்கும் அப்ப நடக்கும் அந்த மாதிரி கிடையாது, இந்த டேட்ல இருந்து இந்த டேட்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்யூரசி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து இந்த ஏஎல்பியோட தனித்தன்மை. உம் அடுத்து நான் கிளாஸ்க்குள்ள என்ட்ரு ஆகும்போது கிளாஸே வந்து இயர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்துல தான் வச்சிருப்பாங்க. Four thirty to six thirty வரைக்கும் கிளாஸ் இருக்கும். ஆஹ் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். நம்ம மார்னிங் யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இயர்லி மார்னிங் பண்ணும்போது இருக்கு. ஸோ கிளாஸுமே வந்து ரொம்ப நல்லா போகும். ஆஹ் அதுல இருக்கிற ஆசிரியர்களா இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை அந்த கிளாஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா ஆஹ் இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்த் படிக்கிற பொண்ணுல இருந்து ஒரு எயிட்டி ஏஜ் உள்ள பர்சன் வரைக்கும் இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே புரியுற விதத்துல ரொம்ப பொறுமையா ஒரு ஒரு விஷயத்த வந்து மூணு தடவை எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கிளாஸ்ல வந்து ரொம்ப அருமையா போயிட்டு இருந்துச்சு. சரி, கிளாஸ்க்கு அப்புறம் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கோச் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. கோச் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு நடந்த விஷயத்த பத்தி கேட்குறாங்க நமக்கு ஃபோன் பண்ணி. உம் அது இல்லாம ஹோம்ஒர்க் வேற கொடுப்பாங்க. அந்த ஹோம்ஒர்க் வந்து நம்ம வந்து கோச்சுக்கு அனுப்பிச்சு ஆஹ் அவங்க வந்து நமக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. ஆஹ் இப்ப எனக்கு அந்த வகையில கொடுத்த கோச் பாத்தீங்கன்னா ALP குழந்தை ஜனா அவர்கள். ஆஹ் ரொம்ப அருமையா வந்து எங்களை வந்து டியூன் பண்ணி எடுத்துட்டு போனாங்க. ஆஹ் நிஜமாவே இந்த நேரத்துல நான் அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்க விரும்புறேன். ஆஹ் ஏன்னா ஆஹ் கிளாஸ்ல இருக்கிறது மட்டும் இல்லாம அவருமே வந்து எங்களுக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்து ஆஹ் நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க சொல்லி ஆஹ் அனுப்ப சொல்லுவாங்க. அவரும் கரெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமா இருந்துச்சு இந்த கிளாஸ் பொறுத்த வரைக்கும். ஆஹ் அடுத்து வந்து சரி இந்த ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய மேத்தமெட்டிக்ஸ் வருமேன்னு தான் யோசிச்சோம். பட் ஆனா அதுக்குன்னே ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க, ஆப். ஆஹ் அது வந்து A L P astrology ஆப்னு சொல்லிட்டு உம் அந்த ஆப்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு விஷயம் தான், place of birth, date of birth, time of birth, இது மூணும் நம்ம அதில் கொடுக்கும்போது ஆஹ் நம்மளோட எல்லா விஷயங்களும் வந்து அதுல வந்துடுது. ஆஹ் என்ன இப்ப நிகழ்காலத்துக்கு மட்டும்தான் இருக்குமான்னு பார்த்தா அப்படி கிடையாது. நம்ம இந்த அந்த ஆப் மூலமா ஆஹ் கடந்த காலத்துல என்ன நடந்ததுங்கிறத கூட நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இனிமே எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுங்கிறதையும் பார்க்க முடியும். இது வந்து ஒரு சின்ன டைம் மிஷின் மாதிரி தான் ஒர்க் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஸோ அந்த வகையில எனக்கு வந்து இந்த ஆப் வந்து நிறைய விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இதுல வந்து ஜாதகம் பார்க்கறது மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. பிரசன்னம் இருக்கு, ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து அது A L P astrology ஆப்புங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம். ஆஹ் உண்மையை சொல்லணும்னா ஆஹ் இவ்வளோ பெரிய பெரிய பொக்கிஷத்தை கொடுத்து ஆஹ் நம்மளோட குரு ஆஹ் திரு பொரு pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அந்த நேரத்துல. ஏன்னா ஆஹ் இப்ப அவங்க கண்டுபிடிச்ச விஷயத்த வச்சு அவங்களே வந்து டெவலப் ஆகி போயிருக்கலாம். பட் ஆனா அதை வந்து ஆஹ் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருமே டெவலப் ஆகணுங்கிற ஒரு ஆஹ் நோக்கத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா? இது நிஜமாவே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். உம் இதுக்கு ஒரு பெரிய thanks sir. ஏன்னா இப்ப இது வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியல. பட் ஆனா இது நிஜமாவே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியாத ஒரு விஷயத்துல ஆஹ் நம்ம வந்து இந்த ரீசனாலதான் நடக்குது, இந்த விஷயத்துல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம் நம்மளே உணர்ந்து போ உணர்ந்துக்கணுமேங்கிறதுக்காக இது எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணீங்கல்ல சார், அதுக்காக ஒரு பெரிய thanks. வந்ததே வந்து ஆஹ் எனக்கு எனக்கு என் எனக்கு என் குடும்பத்துக்கு ஆஹ் இந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான், எங்களுக்கு சொல்யூஷன் தேடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தது. பட் ஆனா இது வந்து என்னை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருச்சு. ஏன்னா இதை வச்சு என்னாலையும் வந்து ஏர்ன் பண்ண முடியும், நான் இன்னும் வந்து அடுத்தடுத்து முன்னேறி போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து எனக்கு கொண்டு வந்திருக்கு இந்த அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து. ஆஹ் நிஜமாவே இதை நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி. நன்றி சார், நன்றி.